மட்டக்களப்பு தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான கண்ணகி இலக்கிய விழாவின் போது கொம்புமுறி விளையாட்டு முனைக்காட்டில் 26/9/2025 அன்று நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளுள் கொம்புமுறி ஒன்றாக காணப்படுகின்றது. இலங்கையின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறப்பாக இந்நிகழ்வு பல்வேறு கிராமங்களிலும் நடைபெற்று வருகிறது. இந்த கொம்புமுறி நிகழ்வானது சிலப்பதிகாரத்துடன் தொடர்புடையதொன்றாக காணப்படுகின்றது. கோவலனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டமையினால் கோபமடைந்த கண்ணகியை சிறுவர்கள் இக்கொம்பு விளையாட்டினூடாக சிரிக்க வைத்தார்கள் என கூறப்படுகின்றது. அதாவது சிறுவர்கள் கொம்பு எனப்படும் இரண்டு வேரினாலான வளைந்த தடியினை எடுத்து அதனை ஒன்று கோவலன் கட்சி என்றும் மற்றையதை கண்ணகி கட்சி என்றும் இழுத்து விளையாடினர். இறுதியில் கோவலன் கட்சியினுடைய கொம்பு முறிந்து போகும்படி செய்து கண்ணகிக்கே வெற்றி என்று கூக்குரலிட்டனர். இதனை கண்ணுற்ற கண்ணகி தனது கோபம் நீங்கி தன்னை மறந்து சிரித்தாள். கண்ணகி வரும்போது அச்சிறுவர்களால் விளையாடப்பட்ட கொம்புமுறி நிகழ்வின் வரலாற்றுச் சுருக்கமே கொம்புமுறி விளையாட்டு நிகழ்வு இடம்பெறுவதற்கு வழி சமைத்ததாக கூறப்படுகிறது. கொம்பு விளையாட்டின் போது கோவலனின் கட்சி வடசேரி எனவும் கண்ணகியின் கட்சி தென்சேரி எனவும் இரண்டு பிரிவாக பிரிக்கப்படும். பொதுவாக தந்தை வழியில் வருவதே கொம்புக்குரிய கட்சியாகும். குறிப்பாக ஒருவருடைய தந்தை வடசேரி என்றால் அவருடைய மகன் மகள் ஆகியோர் வடசேரியை சேர்ந்தவர்களாக கருதப்படுவர். கொம்பு விளையாட்டின் போது காட்டிலே உள்ள குறிப்பிட்ட ஒரு வகை மரத்தின் வளைந்த வேரையே பயன்படுத்துகின்றனர். குறிப்பிட்ட இரண்டு பிரிவினரும் தனித்தனியே மந்திரக்காரர்களுடன் சென்று மந்திர உச்சாடனத்துடன் கொம்பினை காட்டிலிருந்து கொண்டு வந்து ஆலயத்திற்கு சேர்ப்பார்கள். நிகழ்வு ஆரம்பத்தின் போது போர்த்தேங்காய் உடைக்கும் நிகழ்வு இடம்பெறும். இதன் பின்னர் வடசேரி தென்சேரி என இரண்டு பிரிவினராக ஊரில் உள்ளவர்கள் அவரவர் பிரிவிற்கேற்ற வகையில் பிரிந்து செல்வார்கள். அவர்கள் தத்தமது கொம்பினை எடுத்துக்கொண்டு வசந்தன் கூத்து மற்றும் சில நிகழ்வுகளுடன் ஊரினை வலம் வருவார்கள். வலம் வரும் போது நாட்டுப்புற பாடல்களும் பாடி வலம் வருவார்கள்.
தாயடை போட்டுகின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது. தாயடை என்று சொல்வார்கள். மறக்காதீர்கள். தாயடையை வைத்ததன் பின்பு செய்த மரியாதை.
அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே அந்த திருவிழா நாளிலே கொடியிலே செய்வார்கள். வெளிப்படுத்துகின்ற விழாவாக கொம்பு பாடலை இந்த இடத்திலே வழங்குகின்றோம். அதன் அடிப்படையில்
தன்னா தன்னானா தன்னானாதீனம் தன்னானா தன்னானாதீனம் தன்னானா. வடசரியான் கொம்பு எங்கே எங்கே மணமுள்ள தாழையின் மேலே மேலே பற்றைக்கு உள்ளே உள்ளே அது சம்பர தின்னானாதீனம் தின்
நீங்கள் பார்த்து முடித்திருந்தால்
மானவீரம் கெட்ட வண்டி பாளை காயம் ஆற்றமரே அவர் பேரழிந்து.
கொம்பு விளையாட போகையிலே வேலப்பர் வந்து மாடி பிடிக்க மெத்தவும் சிக்கிக் கொண்டார் தோழி, அவர் மெத்தவும் சிக்கிக் கொண்டார் தோழி. தின்னானாதீனம் தின்னானா தின்னானாதீனம் தின்னானா தின்னானாதீன தின்னானா தின்னானாதீன தின்னானா.
காப்பாணி மங்கையர் மன்மதம்பல் கந்தன் குமரன் அருள்வேலன். காப்பாணி மங்கையர் மன்மதவள் கந்தன் குமரன் அருள்வேலன். சீப்புடன் மல்லிகை பூமாலை தந்து சேருவோம் காடும் தோழியரே, சேருவோம் காடும் தோழியரே.
தோழி ஒரு வாசன் சற்றே சொல்வேன், தோழி ஒரு வாசனம் சற்றே சொல்கின்ற நடி களடி தோழி, சொல்கின்ற நடி களடி தோழி. வாலிதம் தென்னையுமே இங்கு வர சொன்னாரடி மன்னவரே, என்னை வர சொன்னாரடி மன்னவரே.
மஞ்சள் குருவி போலவே மணி நிறைந்ததொரு மல்லிகை பூ. மஞ்சள் குருவி போலவே மணி நிறைந்ததொரு மல்லிகை பூ. சிந்தி தெருவில் வாரானல்லோடி சிறுக்கன்னாலோடி தென்தெரியான், சிறுக்கனாலோடி தென்தெரியான்.
மலைக்குறத்திக்கு மையல் கொண்டோ மணிபவளம் வாழையல் விற்று, மணிபவளம் வாழையல் விற்று, தினைப்புனம் தன்னிலே கண்டவுடன் வேலர் வேங்கை மரமானார் தோழியரே, வேலர் வேங்கை மரமானார் தோழியரே.
ஆற்றோரம் போற மயில் ஆண்மயிலோ அது பெண்மயிலோ, ஆற்றோரம் போற மயில் ஆண்மயிலோ அது பெண்மயிலோ, பார்த்து வாட வாட சரியா உனக்கு பாவர் நான் பாவற்பழம் போல மாலைதாரே, உனக்கு பாவற்பழம் போல மாலைதாரே.
ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படை பொருது, அங்கே நின்று படை பொருது, வென்று வாரான் தென் செரியான் அங்கு வெள்ளி மாடல் கொண்டு வீசுங்கடி, நீங்கள் வெள்ளி மாடல் கொண்டு வீசுங்கடி.
ஆற்றோரம் சேராம்பி கட்டி அங்கே நின்று வாடைதான் பொருது. ஆற்றோரம் சேராம்பி கட்டி அங்கே
அங்கே நின்று படை பொருது, தோற்று வாரான் வடசெரியான் அவளை துடைப்பக்கட்டாலே அடியுங்கடி, நீங்க துடைப்பக்கட்டாலே அடியுங்கடி. தின்னானாதின தின்னானா, தின்னானாதின தின்னானா, தின்னானாதின தின்னானா, தின்னானாதின தின்னா.